ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு அதிரசம் தாங்க. அதிரசம் கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நான் மிக்சியில் தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ப்ளஸ் குயிக்காக செய்யலாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அதிரசம் செய்கிறதுக்கு நான் 1 kg பச்சை அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 2-3 டைம்ஸ் கழுவிடுங்க. அரிசி வந்து எப்போ ஊற வைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைக்கு வந்து நீங்கள் அதிரசம் செய்கிறீங்கன்னா இன்றைக்கி நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. காலையிலேருந்து இந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நைட்டு ஃபுல்லாகவும் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ரைஸ் வந்து ஊறின ஸ்டேஜ்லேயே இருக்கட்டும்னு சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் ரைஸை வந்து தண்ணி இருத்துட்டு கொஞ்ச நேரம் விட்டு நம்ம வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து ஃபேன் கடியில் நம்ம சேர்த்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கையில் வந்து ரைஸை வச்சு இப்படி நம்ம கை நல்லா ப்ரெஷ் பண்ணும்போது அரிசி வந்து உடையணுங்க. 80% அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து காய்ஞ்சி இருக்கணும். ப்ளஸ் 1/4% மட்டும் தான் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சூப்பரான அதிரசம் வந்து கிடைக்குனே சொல்லலாம், சாஃப்டான அதிரசம். இப்போ வந்து இதை நான் வந்து ஃபேனு கடியில் காய வச்சு எடுத்து நான் உங்களுக்கு அரைச்சிட்டேன். அரைச்சி காமிச்சிருக்கேன். மிக்சியில் தாங்க சேர்த்து அரைச்சிருக்கேன். கொஞ்சம் நல்லா நல்லா அரைக்கணுங்க. அதாவது பவுடர் பேஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் அரிசி ஸ்டேஜுக்கு இல்லாமல் கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க அதிரசம் ஸ்டேஜுக்கு. அது ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சுங்க மாவு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிரசத்துக்கான வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1 kg ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கால் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து டேஸ்ட்டாக கொடுக்குங்க. நீங்கள் சுகர் வேணாலும் சுகர் ஆட் பண்ணிக்கலாம், வெல்லம் வேணாலும் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெல்லம் வந்து வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரையணுங்க. கரைஞ்சிட்டு இந்த மாதிரி நுரையெல்லாம் சைட்லலாம் வருங்க. அந்த அளவுக்கு நம்ம வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா குக் ஆகட்டும். வெள்ளைப்பாகு எப்படி ரெடி பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து மாவு வந்து உடைபடாமல் கரெக்டான ஸ்டேஜுக்கு வரும்னே சொல்லலாம். அதாவது அரிசி மாவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் அல்லது சோம்பு தூள் கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த திக்னஸ் வரும் பாருங்கள். வெள்ளைப்பாகு வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ் வரும் நல்லாவே. இங்கே பாருங்கள். இப்போ தண்ணியில் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். விட்டு விட்டு கொஞ்சமாக பாவு வெள்ளைப்பாகு எடுத்து இப்போ பாருங்கள், நல்லா உருண்டியாக கரெக்டாக வரும் பாருங்கள். அதுவும் வரும்போது இந்த சவுண்டு வரக்கூடாதுங்க. அதாவது நம்மளுக்கு அப்படியே கரெக்டாக இளம் பதம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வரும். இது கொஞ்சம் கரெக்டாக கைக்கு வரலைங்க. அதனால் இன்னும் 2 நிமிஷம் விட்டு நம்ம திரும்ப செக் பண்ணி பார்க்கலாம்.
இதுதான் கரெக்டான ஸ்டேஜ்னு சொல்லாங்க. இளம் பதம். ரொம்ப பாகு வந்து இன்னும் ரொம்ப கெட்டியாக, அதாவது திக்னஸ், அதாவது கம்பி வந்து ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா நமக்கு வந்து கிடைக்காது. இதுங்க தான் கரெக்டான ஸ்டேஜ் பாருங்கள். உங்களுக்கு உருட்டி கையில் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. சில பேருக்கு தெரியவே தெரியாதுங்க. அதாவது ரொம்ப நேரம் விட்டோன்னா நம்ம வந்து இந்த அதிரசம் வந்து கடகடான்னு வந்துடும், சவுண்டு வந்துருங்க. அதாவது சாப்பிட முடியாது, கடிக்க முடியாது, அந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி இளம் பதத்தில் வந்து எடுத்து நம்ம அதிரசம் செய்யும்போது டேஸ்ட் வந்து சுலபமான முறையில் அருமையாக சாஃப்டாக நமக்கு வந்துருன்னே சொல்லலாம் இந்த அதிரசம். இப்போ வந்து வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரைஸில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதாவது வெல்லம் வந்து கல் தூசி இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. வெள்ளைப்பாகு வந்து நல்லா வடிகட்டி எடுத்திங்கன்னா கல் வந்து நின்றுங்க. அதனால் பாவு தனியாக வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேஃப்டியும் கூடனே சொல்லலாம். ப்ளஸ் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு கூட வெள்ளைப்பாகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். அதாவது அதிகமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த மாவோடைய ஸ்ட்ரக்சர் பதம் வந்து நம்மளுக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டான ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இன்னும் கூடுதல் சுவையை கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா ஒயிட் எள்ளு இல்லைன்னா பிளாக் எள்ளு சேர்த்துக்கலாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கிறவங்க ப்ளஸ் வந்து ஃபைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து எள்ளு வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க முற்றிலும். மற்ற நார்மலாக இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. அதனால் உங்களுக்கு தேவையான ஒயிட் எள்ளு இல்லைன்னா பிளாக் எள்ளு கூட சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாகு வெள்ளைப்பாகு வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கரெக்டாக இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் அதிகமாக போயிட்டாவும் கொல கொலன்னு போயிருங்க. கொஞ்சம் கம்மியாக போயிட்டாலும் கொல அதாவது கெட்டியாக வந்துருங்க. அந்த சாஃப்ட்னஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்காது அதிரசம் செய்கிறதுக்காக. இப்போ நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காமிச்சிருக்க பாருங்கள். இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா வெள்ளைப்பாகும் ரைஸும் நல்லா ஊற விட்டு விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த வெள்ளைப்பாகு ஆறி ப்ளஸ் ரைஸு, அதாவது மாவு அரிசி மாவும் ஆறி நமக்கு கரெக்டான ஸ்ட்ரக்சரில் கரெக்டாக அதிரசம் செய்கிறதுக்கு வந்துருன்னே சொல்லலாம். இப்போ நமக்கு பாருங்கள் ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நான் உங்களுக்கு உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ஒரு ஓவர் நைட் ஃபுல் நைட்டாக வச்சு நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்போ வந்து ரைஸை மட்டும் நம்ம முன்னாடியே ஊற வச்சுக்கிறோம். அதனால் ஆன் the ஸ்பாட்லேயே நம்ம வந்து செய்யலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து வாழை இலை ஒன்று வச்சுக்கோங்க. அது மேலே வந்து கொஞ்சமாக லைட்டாக ஆயில் தடவிக்கோங்க வாழை இலை மேலே. இப்போ லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் தொட்டு தொட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டியில் வந்து விட போகிறோம். இந்த அதிரசம் செய்யும்போது நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து ரொம்பவே உறிஞ்சுங்க. அதனால் கரெக்டாக பார்த்து ஆயில் வந்து சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எவ்வளோ மென்மையாக மெலிசாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க.
நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணாவே உங்களுக்கு சாஃப்டான அதிரசம் வந்து கிடைக்குன்னே சொல்லலாம். ஒன் சைடு ஒரு 5 மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. ஆயிலே கரெக்டாக வெந்து நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான அதிரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இப்போ நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான அதிரசம் வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள்.